வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. இந்த வீடியோவில் அடோப் பிரீமியர் ப்ரோவில் வீடியோக்களுக்கான டிரான்சிஷன்ஸை track matte key மூலமாக எப்படி நம்மளே சொந்தமாக உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம்.
முதல்ல டிரான்சிஷனுக்கு நம்ம ஒரு தனியாக வீடியோ க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபுல் பிளாக்ல ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஒயிட்டில் முடிகிற மாதிரி. ஸோ இதுக்காக நான் இல்லஸ்ட்ரேட்டரில் ஒரு கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இங்கே ப்ரீமியர் ப்ரோவில் இம்போர்ட் பண்ணியிருக்கேன். நம்ம transition லென்த் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ டியூரேஷன் வச்சுக்கலாம். நான் 4 செகண்ட்ஸ் வைக்கிறேன். ஒரு நியூ கலர் மேட்டில் பிளாக் கலர் க்ரியேட் பண்ணி நம்மளுடைய இந்த இமேஜுக்கு கீழே வைக்கிறேன். இப்போ இந்த இமேஜ்க்கு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணுறேன். ஸ்டார்டிங் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக நிறையா பிளாக் இருக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு கீ ஃப்ரேமில் ஃபுல் ஒயிட்டுக்கு போகிற மாதிரி இதே இமேஜை நான் ஸ்கேல் பண்ணுறேன். இப்போது இதை வந்து ஒரு தனி வீடியோவாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த transition எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நியூ சீக்வன்ஸ் க்ரியேட் பண்ணுறேன். நம்ம இப்போ எக்ஸ்போர்ட் பண்ண அந்த வீடியோவை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். டெமோ பர்பஸ்க்காக 2 இமேஜ் நான் இம்போர்ட் பண்ணுறேன். அதை அடுத்தடுத்து டைம் லைனில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எப்படி transition எஃபெக்ட் அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண கிளிப்பை செக் பண்ணிக்கிறேன். இது போல் நம்ம ஃபஸ்ட் இமேஜும் செகண்ட் இமேஜும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்மளுடைய transition வீடியோவை ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. இப்போ எஃபெக்ட்ஸ் பேனலில் keying இல் track matte key எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய செகண்ட் கிளிப் மேலே ட்ராப் பண்ணுறேன். இப்போது எஃபெக்ட் கண்ட்ரோல் பேனலில் track matte key கீழே மேட் லூமா அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம். மேட் அப்படின்ற ஆப்ஷனில் அகெயின் வீடியோ 3, அதாவது நமக்கு எது வந்து transition ஆகணுமோ அந்த வீடியோ 3 லேயரை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபஸ்ட் இமேஜும் செகண்ட் இமேஜும் நம்ம ஏற்கனவே க்ரியேட் பண்ண சர்க்கிள் transition அப்ளை ஆகுது. ஆனால் இதில் என்ன ப்ராப்ளம்னா அந்த transition முடிஞ்ச பிறகு இந்த கிளிப் வந்து நமக்கு இன்விசிபிள் ஆகிடுச்சு. இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம transition இருக்கிற வரைக்கும் செகண்ட் கிளிப்பை ஒரு கட் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிப்பை செலக்ட் பண்ணி நம்மளுடைய இந்த track matte கீயை டெலீட் பண்ணிடுறோம்.
ஏன்னா அதுக்கு நம்ம ட்ராக் மேட் லூமா கொடுத்ததுனால அது இன்விசிபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அகைன் ப்ளே பண்ணுறேன், நமக்கு பர்ஃபெக்டாக அது ப்ளே ஆகுது. இப்போ நம்ம பார்த்த இதே டெக்னிக் பயன்படுத்தி நான் ஒரு பீச்சில் எடுத்த வீடியோ ரீலை transition எஃபெக்டோட எடிட் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போல் பல வீடியோக்களுக்கு varaikalaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு 1-to-1 முறையில் Adobe InDesign, Photoshop, Illustrator, Premiere Pro கற்றுக்கணும்னா நான் ட்ரைனிங் வழங்கிட்டு இருக்கேன் ஆன்லைனில். அதற்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.